பின்னாடியே போய் நிக்குது. அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சுமா தள்ளி நில்லுன்னு கேட்க மாட்டேங்குது, பின்னாடியே போய் நிக்குது. அந்த மருமகள் சொல்றா, உங்க மம்மி எப்பவுமே இப்படித்தானே, என் நேரம் பின்னாடியே வந்து நிக்கிறாங்க. நீங்க என்ன செய்யணும்? பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இது மட்டும் அவனை கையில பொத்தி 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 வச்சேன், ஆனா இப்ப 2 அடி பின்னாடி வரணும். நான் 2 அடி பின்னாடி வரணும். சினிமாவுக்கு போறீங்களா? சரி சீக்கிரம் வந்துருங்கன்னு மூஞ்சியை தூக்காதீங்க. அவன் சினிமா நீ போகாதனால அவன் போகத்தான் போறான். நீயே கௌரவமா போன்னு சொல்லிட்டேன்னா உனக்கு மரியாதை தானே. அப்ப விலகுதல் அது எளிதல்ல, அம்மாக்களுக்கு எளிதே அல்ல. நேத்தி மட்டும் நான் தான் அவனுக்கு தோசையை சுட்டு சுட்டு சமையறையில இருந்து கொண்டு கொண்டு போடுவேன். இந்த நாய் எந்திரிக்கவே எந்திரிக்காது. டிவி முன்னாடியே உட்காந்து 30 தோசை தின்ன நாய் இன்னைக்கு அவ இப்பதான் அடுக்கலைக்கு வந்து மாவை ஊத்திருக்கா கல்லுல. பின்னாடியே வந்து டார்லிங் you need any ஹெல்ப்ன்ற. டேய், நான் 30 வருஷமா ஒவ்வொரு நாளும் 30 தோசை சுட்டேனடா, ஒரு நாள் நீ கேட்டியாடா என்று சொல்லாமல், நீங்க 2 பேரும் பாத்துக்கங்கப்பா, நாங்க ஹாலில் உட்காந்துருக்கோம். ஏன்னா புள்ள வந்து தோசை சுட்டு சுட்டு போடும்போது வீட்டுக்காரர் பக்கத்துலேயே தட்டோடு நின்னார். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, வளர்ற பிள்ளைக்கு போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு போடுறேன், முதல்ல அவன் சாப்பிட்டுன்னு அவரை தட்டோட நிக்க வச்சது இந்த அம்மா. இப்போ அவருக்கு ஒரே குஷி, தாங்க முடியல அவருக்கு. அப்ப விலக வேண்டும், ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொன்றிலிருந்தும் விலக வேண்டும். ஒரே அடியா விலக முடியலையே, பாழா போன மனசு பாசத்தை வச்சு தொலைச்சிருச்சே. அமெரிக்காவுக்கு போறேன்றான். கொரோனா போது கொஞ்சம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடா தம்பி வந்துடுறே, இப்ப வர முடியாதுமா, இப்ப வந்தா திரும்ப அவன் சேர்க்க மாட்டான் என்ன, எப்படியா சமாளின்றான். ஏய் உனக்கு உடம்பு சரியில்லாத போது இந்த மனுஷன் வேலையே விட்டு பின்னாடி வந்தாரேடா, சொல்லக்கூடாது. சரிப்பா நீ நல்லா இருப்பா, நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம், நீ அங்க நல்லா இரு, நாங்க இங்க நல்லா இருக்கோம், நீ சௌக்கியம் நானும் சௌக்கியம். இப்படி சொல்லுவதற்கு ஒரு விலகல் வேண்டும். விலக முடியல என்றால் வள்ளுவன் ஒரு ஆசான் மாதிரி பக்கத்துல வந்து தோள்ல கை போட்டு நம்ம கிட்ட சொல்லித்தரான். என்ன சொல்லித்தரான்? யாதெனின் யாதெனின் நீங்கள் நோதல் அதனின் அதனின் இல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டா உனக்கு அதனால வர வேதனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என்று வள்ளுவன் சொல்லித் தருகிறான். இது வள்ளுவம் காலங்களை தாண்டி நம்மோடு வரும். இப்ப வேற ஒண்ணுமே இல்ல, ஒரு குறள் எல்லாரும் படிச்ச குறள் தான். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பேன். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, படிக்காதவங்களுக்கு நான் சொல்றேன். பீலி பேய் சாகாடும் அச்சிரும். அந்த காலத்துல என்ன வண்டி இருந்தது? இந்த ட்ரக்கு லாரி இதெல்லாம் கிடையாது, மாட்டு வண்டி தான் இருந்திருக்கும். மாட்டு வண்டியில ஒருத்தன் என்ன செய்யறான், சுமைய ஏத்துறான்.
என்ன சும? மயில் பீலி, மயிலோடைய அந்த இறகு இருக்குல்ல, அது என்ன வெயிட் இருக்கும்? என்ன வெயிட் இருக்கும்? ஒண்ணுமே இல்லை, ஃபூனா போயிடும். மயில் பீலியை ஏத்துறோம். மயில் பீலி தானே, வெயிட்டே கிடையாதுன்னு ஒரு மூட்டை ஏத்துறோம், 2 மூட்டை ஏத்துறோம், 10 மூட்டை ஏத்துறோம், 20 மூட்டை ஏத்துறான், 100 மூட்டை ஏத்திட்டான் பாவி. என்ன சொல்றான்? மயில் பீலி தானே, இது போய் ஒரு வெயிட்டான்றான். வள்ளுவர் சொல்றா, ஏ முட்டா பயலே, மயில் பீலியாகவே இருந்தாலும் கூட அளவுக்கு மீறி ஏற்றினால் அந்த சக்கரம் முறிந்து விடும். இதுதான் இந்த குறளுக்கு பொருள். பீலி பேய் சாகாடும் அச்சிரும், பீலினா மயில் பீலி, அப்பண்டம் சால மிகுத்து பெயின், ரொம்ப அதிகமா போட்டுட்டோம்னா உடஞ்சிரும். இந்த குறளை படிச்சப்ப எனக்கு என்ன புரிஞ்சது? ஒன்னும் புரியல. ஏதோ சொல்றாரு, ரொம்ப வெயிட் ஏத்தாதாங்கிறாரு. வண்டியில ஏத்துற வெயிட்டை பத்தி அவர் சொன்னாருன்னு நான் நினைச்சேன். எனக்கு உடல் நலம் தவறுகிற வரை, எனக்கு உடல் நலம் கெட்டு போன போது எனக்கு தெரிஞ்சது, அது வண்டிக்கு சொன்னதல்ல, வாழ்க்கைக்கு சொன்னது. அலுவலகத்திலே வேலை, பட்டிமன்றங்களிலே வேலை, எழுத்து, பிள்ளைகளுக்கு அது இது, என்ன தவிர வேற யார் எல்லாத்தையும் செய்ய முடியும் ஓடிட்டே இருக்காத. பீலி பேய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் என்பது நம் உடலை நாம் எப்படி பேண வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் நமக்கு சொன்னது. பெண்களுக்கு முக்கியமா, நானே காஃபி போட்டா தான் இந்த வீட்டுல ஒண்ணும் இல்லை, யார் போட்டாலும் அந்த காஃபி அதே கேவலமா தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. நானே செய்யணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தி, அந்த அம்மா வேலை செய்யுது, அந்த ஐயா வேலை செய்யறாரு. அவர் வேலையில இருந்து 5 மணிக்கு வந்துருவார். இது நான் சொல்றது கோவிடுக்கு முன்னாடி. அவர் 5 மணிக்கு வந்துருவார். இந்த அம்மா பஸ்ஸை பிடிச்சு வர்றதுக்கு 7 மணி ஆகும். உடனே எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே டீ சாப்பிடாம எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு சொல்லி ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சாங்க. கொஞ்சம் ஒரு நடுத்தர வயது அம்மாவை வேலைக்கு வச்சாங்க. அந்த அம்மா பேர் செல்வி. செல்விக்கு என்ன வேலை? டீ போட்டு கொடுக்க வேண்டியது, காயெல்லாம் கட் பண்ண வேண்டியது, பாத்திரம் எதாவது இருந்தால் கழுவிட்டு போக வேண்டியது. இந்த அம்மா 7 மணிக்கு வந்தது. வந்தவுடனே அவங்க வந்தாங்களா, செல்வி வந்தாங்களா? ஆ வந்தாங்க. டீ போட்டு கொடுத்தாங்களா? ஆ கொடுத்தாங்க. டீ எப்படி இருந்தது? சூப்பர்ன்றார். அடுத்த நாள் செல்வியை வேலையிலேருந்து நிறுத்திருச்சு. ஏன்? ஏன் நான் எவ்வளவு வருஷமா போடுறேன், ஒரு நாள் இந்த நாய் சொல்லிச்சா நல்லா இருக்குன்னு? டெலிகேஷனே கிடையாது பெண்களுக்கு. ஒரு வேலையை ஒருவரிடம் கொடுத்து விட்டு ஒதுங்குங்கள், நீங்களே தான் எல்லாத்தையும் செய்யணும்னு காலத்தின் கட்டாயமே கிடையாது. உன்னை யோசிச்சு பாத்தீங்களா, நாம இல்லாட்ட, நாம இருந்தப்போ இருந்ததை விட நல்லா நடக்குது வீடு. இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவமனையில இருந்தப்போ. நல்லா தான் இருக்கு. நாம என்ன நினைக்கிறோம், நான் தான் இந்த கடவுள் என்னை படைத்திருக்கிறார் இந்த வீட்டை கரை சேர்ப்பதற்கு, நான் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. ஆபீஸ் அதை விட நல்லா நடக்குது.
நம்ம இல்லைன்னா ரொம்ப நல்லா நடக்குது எல்லாமே. நாம என்ன நினைக்கிறோம்னா, உங்க மேல சுமையை ஏத்திக்கிட்டே இருக்கீங்க. இதை ஆண்கள் செய்வதை விட பெண்கள் ரொம்ப அதிகமா செய்வாங்க. ரொம்ப நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் முதல்ல போய் நிற்கும் அந்த அம்மா எல்லாத்துக்கும். வள்ளுவன் சொல்லுகிறான், பீலி பை சாகாடும் அச்சிரும். ஏன் செய்யற அவ? அவ என்ன பைத்தியக்காரச்சியா? இல்ல, அன்பினால் செய்கிறான். என்னுடைய அன்பு, நான் செஞ்சாதான் என் பிள்ளைக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் அன்பினால் செய்கிறார். அன்பு என்பது மயில் பீலி மாதிரி ரொம்ப லேசானது தானே. அன்பு என்பது மயில் பீலி மாதிரி லேசானது. ஆனால் அந்த அன்பே கூட வாழ்க்கைக்கு சுமையாகிவிடும் என்று வள்ளுவன் சொல்லுகிறார். பீலி பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அதுதான் வள்ளுவன் என்கிற ஆசான் நினைத்து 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 ரசிக்கக்கூடிய அளவிலே சொல்லுவது.